ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஆக்சுவலாப்பா இன்றைக்கி என்ன எபிசோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்ன விக்ரம் ஃபேமிலி வந்தாங்க, சுபி ஃபேமிலி வந்தாங்க. நேற்று நான் பாருக்கான எபிசோட் போட்டிருந்தேன். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப thanks. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஹைப் கொடுத்துருக்கேன் அப்படின்லாம் சொல்லியிருக்கீங்க. ஹைப் கொடுத்தவங்களுக்கு, ஷேர் பண்ணவங்களுக்கு, கமெண்ட்ஸ் பண்ணவங்களுக்கு, சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு, எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப thanks. இந்த சப்போர்ட்டை கண்டினியூஸாக கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். அப்புறம் 2-3 நாளாக எனக்கு கொஞ்சம் பேர் வந்து இன்னும் வீடியோஸ் ரெண்டு மூணு நாளாக இன்னும் கொஞ்சம் பார்க்கல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நானே வீடியோஸ் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போடுறேன். அதுக்கான ரீசன் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ட்ராவலில் இருக்கிறதுனால அங்கங்கே நெட்டு கிடைக்க மாட்டேங்குது. ப்ளஸ் வந்து எனக்கும் வந்துட்டு அது நான் என்ன தான் பேசிட்டாலும் என்னால் அதை அப்லோட் பண்ண முடியல. அப்லோட் பண்ணாலும் வீடியோஸை நான் கட் பண்ணி எடிட் பண்ணும்போது அந்த இன்டர்நெட் கனெக்ஷன்ஸை ப்ராப்பராக எனக்கு அந்த சோர்ஸ் கிடைக்காதனால விட்டு விட்டு பண்ணுறேன். அதுக்குள்ளே நிறைய கண்டென்ட்டும் மிஸ் ஆகிடுது அப்படின்னு சொல்லும்போது ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக தான் நான் வீடியோஸ் போடுறேன். அப்படி இருந்தும் நான் எப்போ வீடியோஸ் போடுறேன்னு பார்த்து வெயிட் பண்ணி பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப thanks. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து பாரோட அம்மா வந்து 24 ஹவர்ஸ் இருந்துட்டு கிளம்புனாங்க. அது ஒன்றாச்சு. அப்புறம் கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே விழுந்து விழுந்து காலில் விழுந்து, நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், சாண்ட்ராலாம் விழுந்தாங்க, வினோத்லாம் கூட விழுந்தார். ஆனால் என்ன சொல்கிறது, விக்ரம் விழுந்த மாதிரி தெரில. கனியும் வந்து அப்படியே பட்டும் படாமல் தான் இருந்தாங்க. ஆனால் கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல பிள்ளைங்களா, யார் விழலையோ அவங்க கரெக்டாக விழுந்தாங்க. கனி விழுந்தாங்க, விக்ரம் விழுந்தார், இன்னும் யாரோ கூட விழுந்தாங்க, வினோத் விழுந்தார். அப்போ தான் பாக்கியம் அவங்க ஒய்ஃப் பேரை சொல்லி அப்படி ஒரு ஒய்ஃப் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, ஸோ இதில் வந்து வந்தவுடனே இவங்கெல்லாம் காலில் விழுவாங்களோ அப்படி எல்லாருமே யாருமே யார் காலையுமே விழலை. பார்த்தீங்கன்னா Sabari அம்மா வந்தப்போ இவங்க வந்தப்போல்லாம் பெருசாலாம் யாரும் இது பண்ணலை. Sabari அம்மா ஆஃபீஸாக கமருதீனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அவங்க ஆம்பளை பிள்ளைங்களை மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுவாங்க போல இருக்குது. சபரியை சப்போர்ட் பண்ணிட்டு கமருதீனை சப்போர்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. பாருக்கான விஷயங்களை அவங்க அக்காவும் அட்ரஸ் பண்ணல, அவங்க அம்மாவும் அட்ரஸ் பண்ணல, சபரிக்கு அவங்க பண்ணது அப்படின்னு சொல்லும்போது. ஸோ இந்த இடத்துல பாருவோட அம்மா வரும்போது Sabari போய் காலில் விழுந்தது பார்த்துருப்பீங்க எல்லாரும். அது இன்னும் சபரியோட நல்ல குணம் மாதிரி அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறாங்க. எல்லா பேரண்ட்ஸ்கிட்டையும் Sabari ரொம்ப நல்லவராக நடந்துக்கிறாரு. இன்றைக்கி கூட சுபி அப்பாவை அவர் தான் கைப்பிடிச்சி கூட்டிகிட்டு வந்தார். அதுக்கப்புறம் வந்து திவ்யா அம்மா வரும்போது அப்படின்னும் போது அந்த அப்பா அம்மா கிட்ட பெரியவங்க கிட்ட நல்ல விதமாக நடந்துக்கிறது நல்ல விஷயந்தான். அவ்வளோ நல்ல விதமாக இருக்கிற நீ உன் அம்மாக்கான விஷயங்களை பேசுகிற நீ, உன் அக்காக்கான விஷயங்களை சொல்கிற நீ, உன் அக்காலாம் இந்த ஷோக்கு வருவாங்க, அதுவும் அவங்க பையனை கூப்பிட்டு வருவாங்கன்னா எதிர்பார்க்கலன்னு சொல்லி நீ திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்க லைவ்லன்னு சொல்லும்போது, அப்படி ஒரு சிஸ்டர் கூட பிறந்த நீ பாருக்கான விஷயங்களை நடந்துக்கிட்ட அக்ரெசிவ்னஸ் எங்களால் மறக்கவே முடியாது. பாரு அம்மா மன்னிச்சிடுன்னு சொல்லி பாரு கிட்ட அதை சொல்கிறாங்க. மன்னிச்சிடு, அதாவது கண் எப்படி இருக்குன்னு கேட்டு அடுத்த வார்த்தை என்ன மன்னிச்சிடு, யாரை சொல்கிறாங்க யாரை சொல்கிறாங்கன்னு பார்த்தா, அதாவது உனக்கு வலி இருந்திருக்கு, நீ அனுபவிச்சிருக்க, இருந்தாலும் அதை மனசில் வச்சுக்காத, அவங்கள மன்னிச்சிரு அப்படின்னு சொன்ன வார்த்தை சபரியை தான் அவங்க மீன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா Sabari அம்மா பர்சனலாக பாரு கிட்ட சாரி கேட்டாங்க. அது கூட 1 ஹவரில் வரல. அவங்களும் ஃபீல் பண்ணிலாம் ஒன்றும் கேட்கல. எப்படியும் தன் பிள்ளைக்கான விஷயங்கள் நெகட்டிவாக வெளியில் போயிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு தான் அவங்க கேட்டாங்க. ஸோ இன்னும் அதை நெகட்டிவ் பண்ண வேணாம் அப்படின்னும் போது, ஏன்னா பாரு கிட்ட நான் SORRY கேட்க மாட்டேன், உங்ககிட்ட நான் SORRY கேட்டுறேன்னு ஆல்ரெடி Sabari சொல்லியிருப்பான் கேமரா முன்னாடி. அப்போ அந்த 2 வீக்ஸ்க்கு நடுவுலேயே அந்த எபிசோட் ஆகி அந்த நெக்ஸ்ட் 2 வீக்ஸ்லேயே அவன் என்ன சொல்லியிருப்பான்னா, கேமரா முன்னாடி, அம்மா நான் பாருக்கு உங்கள் பொண்ணுகிட்டலாம் நான் SORRY கேட்க மாட்டேம்மா, உங்ககிட்ட நான் SORRY கேட்டுக்கிறேம்மா வெளியில் வந்து அப்படின்னு சொல்லியிருப்பான்னு சொல்லும்போது, இப்போ பாரு அம்மா உள்ளே வரும்போது அவன் வந்து அந்த சாரியை கேட்பான். அதை சொல்லியும் சொல்லுவான், நான் பாரு கிட்டலாம் கேட்கலாமா, உங்ககிட்ட தான்மா கேட்குறேன், மன்னிச்சிருங்கம்மா அப்படி சொல்லும்போது, அப்படிலாம் விட முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் அந்த ஃப்ளோவில் அந்த பாட்டு முடிஞ்சோடனே அந்த டக்கு டக்குன்னு அந்த ஒரு செகண்டில் வந்ததுனால யார் யார் கவனிச்சிங்கன்னு தெரியல. கண்ணு எப்படி இருக்குன்னு கேட்டது, மன்னிச்சிருன்னு சொன்னது, அடிவயிறு கலங்கி போச்சுன்னு சொன்னது, அதுக்கப்புறம் Sabari காலில் விழுந்துட்டு டக்குன்னு வந்து மன்னிச்சிருன்னு அந்த ஃப்ளோலேயே கேட்டது, அதெல்லாம் விட முடியாது மன்னிச்சிட்டு காலில் விழுந்துட்டாலும் விட முடியாதுன்னு சொன்னது, அப்படியே அப்படின்னு ஒரு மாதிரி அவன் ஷாக் ஆனது. ஸோ இந்த விஷயங்கள் நடக்குதுன்னும் போது அவன் ஒன்றும் சும்மாலாம் விடலாம், வேலை ஆகணுன்றதுக்காக தான் அவன் பண்ணான். அதோட அவன் பேர் நெகட்டிவாக போகக்கூடாதுன்னு. அப்போ சுபியா அம்மா கூடலாம் அப்படியே வந்துட்டு கை பிடிச்சி கூப்பிட்டு வரான், அப்பாவெல்லாம் கூப்பிட்டு வரான் அப்படின்னு சொல்லும்போது இவர் அவ்வளோ நல்லவர்னு காமிச்சிக்கிறாரம்மா. ஏன்னா அவன் சீரியல்லாம் பண்ணியிருக்கான் போல இருக்குங்க. அந்த சீரியல்லாம் அம்மா கேரக்டர் நல்ல புள்ளையே வருவான் போல இருக்குது. அவன் கமருதீன் அதெல்லாம் சீரியல் பார்க்கறது, இவங்களாம் விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ் தானே ஆப்வியஸாக, அது ஒன்று. அதுக்கப்புறம் அந்த மகாநதி சீரியலில் தான் இவன் குமாராக இருக்கான் போல இருக்குது, அவன் கமருதீன். அப்போ வந்துட்டு அவன் வந்து ரொம்ப நல்ல பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு ரொம்ப இன்னசென்ட்டாக இருப்பான் போல். அதே மாதிரி ஒரு நடிப்பு இங்கே நடிச்சிட்டு இருக்கான். அதுதான் நாடகம்னு சொல்லி பாரு அம்மா அதை உடச்சி விட்டுட்டு போயிட்டாங்க. உனக்கு மேலே நாடகம்லாம் என்னென்னு எங்களுக்கு தெரியும்ப்பா அப்படிங்கிறத தான் அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த இடத்துல நம்ம கமெண்ட்ஸில் கூட ஒருத்தவங்க என்ன ஷேர் பண்ணாங்கன்னா, பாரு கண்ணில் அடிப்பட்டது ஒரு ஆக்சிடென்ட்டு, இவளாக தான் போய் வேணும்னு போய் திருப்பி போய் அந்த கேம் ஆடினா, கண்ணில் அடிப்பட்டதுன்னு தெரிஞ்சு கம்முன்னு இருக்க வேண்டியது தானே, இவளாக தானே திருப்பி போய் அந்த கேம் ஆடினா, இவன் ஆடினதுக்கு இவன் Sabari என்ன பண்ணுவான் அப்படின்னாக்கா எனக்கு புரியல. அவள் கண்ணில் அடிபட்டாலும் பரவாயில்ல, நான் அந்த ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்போடு வந்து ஆடுறேன், நீ என்னை கண்ணில் அடிச்சிட்டல்ல நான் வந்து ஆடுறேன்னு அவள் ஆடலை. அவள் கண்ணில் அடிச்சதை பற்றி ஒரு வாரத்தை அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி எங்கேயுமே பேசலை. அவள் அதை தப்புன்னு கூட சொல்லலை. அதை ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பாக எடுத்துகிட்டு அதுக்கான என் கேமை லூஸ் பண்ண மாட்டேன், நான் திருப்பி வந்து அந்த எஃபோர்ட் கொடுப்பேன் அப்படின்னு அவள் கொடுத்தா அதில் என்ன தப்பு இருக்குது? அப்போ நீ என்ன பண்ணியிருக்கணும்? இப்போ இன்றைக்கி கூட சாண்ட்ரா அதை லைவ்ல பேசினாங்க. இந்த மாதிரி வந்து என்னதான் இருந்தாலும், ஏன்னா ஒரு இடத்துல அமித் வந்து Sabariக்கு வக்காலத்து வாங்கிட்டே தான் இருப்பார். இது எத்தனை பேருக்கு நோட் பண்ணீங்கன்னு தெரியல. அதனால தான் என்னால் அமித் வந்து பாருக்கு அவர் முழுசாக சப்போர்ட் பண்ணுறாருன்றதை ஒத்துக்கவே முடியாது. நிறைய இடத்துல அவர் விக்ரம்காகவும் Sabariக்காகவும் நிறைய ஸ்டாண்ட் எடுத்திருப்பார். பாரு பேசும்போது விக்ரமே வந்து பாரு வந்து விக்ரம் பற்றி இப்படின்னு சொல்லும் போது மாக்கிங்னு சொல்லி காமெடின்னு சொல்லி நிறைய இப்படி பண்ணுறான்ற நேரத்தில் பேசும்போது அப்போல்லாம் இல்லை, அவர் பண்ணாலுமே அடுத்த நிமிஷம் யாரோ ஹர்ட் ஆகுறாங்கன்னா அதுக்கு SORRY கேட்டுறாரு, இல்லை அது பவுண்டரிஸ் தாண்ட மாட்டேங்கிறாரு அப்படின்னும் போது சப்போர்ட் பண்ணியிருப்பான் அமித். இல்லை இல்லை அப்படி இல்லை, என் விஷயத்தில் அப்படிலாம் இல்லை, அவன் எங்கே SORRY கேட்குறான், என் விஷயத்தில் அப்படிலாம் அவன் தெரிஞ்சதான் என்னை ஹர்ட் பண்ணுறான்னு பாரு சொல்லியிருப்பான். அதே மாதிரி Sabariயான விஷயங்களுமே Sabari கூட வந்து நீ சொல்கிற உனக்கும் அவன் ஓகே, ஆனால் என் விஷயத்தில் அவன் நிறைய அக்ரெசிவாக நடந்திருக்கான், வெஞ்சன்ஸோடு நடந்திருக்கான், இது வரைக்கும் எனக்கான விஷயத்துக்கு அவன் ரொம்ப ரியலைஸ் பண்ண மாதிரி கூட தரும், ஃபேக்காக இருக்க மாதிரி தான் தெரியுதுன்னா சொல்லுவோம். அப்படிலாம் சொல்லலாம், வேணும்லாம் பண்ணலாம் அப்படின்னு 2-3 இடத்துல விக்ரம்காக Sabariக்காக அமித் வக்காலத்து வாங்கியிருக்காரு. ஆப்வியஸாக பாரு கிட்ட டைரெக்டாக பேசும்போது, இன்னைக்கு சாண்ட்ரா கிட்ட பேசும்போதுமே, இன்னைக்கு சாண்ட்ரா வினோத் இன்னைக்கு காலையில நேற்று காலையிலன்னு தெரில, ஸோ சாண்ட்ரா வினோத் அமித் 3 பேர் பேசும்போது கூட இந்த பேரண்ட்ஸ்லாம் வந்துட்டு போனதை பேசும்போது Sabari எப்பவுமே நல்லா வந்தான், அவங்ககிட்ட வந்து ஒரு நல்ல குணம் இருக்கும், அது வந்து அந்த யாராவது ஹர்ட் ஆகுறாங்கன்னா அந்த பவுண்டரி அவன் தாண்ட மாட்டான், அவன் கரெக்டாக இன்டென்ஷன்லாம் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லும்போது சாண்ட்ரா எடுப்பாங்க. அந்த அக்ரெசிவ் விஷயத்துல அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன், பாரு விஷயத்தில் அவன் பண்ணது என்னதான் இருந்தாலும் ஒரு பொண்ணு கண்ணில் அடிபட்டிருக்கு, அது அவனால் நடக்கலை, அவள் அதை மீன் பண்ணவும் இல்லை. ஆனால் அகெயின் வந்து எஃபோர்ட் எடுத்து ஆடுறான்னு சொல்லும்போது கொஞ்சம் யாராக இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு சாஃப்ட் கார்னர் வரும். அது அவன் பண்ணது வந்து நீங்கள் வந்து அவனுக்காக பேசுறது எனக்கு அந்த விஷயத்தில் அவனை என்ன ஒத்துக்க முடியாது, அவன் செஞ்சது சரின்னு ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது அமித்துக்கு வாயே இருக்காது, கம்முன்னு முடிப்பார். இதனால தான் எனக்கு அமித்தை பிடிக்காது ஒன்று. இன்னொரு இடத்துல அந்த கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணவங்களும் இவ போய் திருப்பி ஆடினது தான் தப்பு, அவன் மிதிச்சது தப்பு இல்லை, இவன் ஆடினதுனால அவன் மிதிச்சு, அப்போ அவங்க ஏமா அவன் ஆடுறாள், மிதிச்சாலும் பரவாயில்ல. ஆக்சுவலாக பார்த்தா அந்த இடத்துல அவனுக்கு ஒரு கில்ட் வந்திருக்கணும். ஏதோ யதார்த்தமாக கண்ணில் அடிபட்டு இருந்தாலும் அதனால அவருக்கு ஒரு பாதிப்பு இருக்குது, அவள் கண்ணே வீங்கி போயிடுச்சு, ஆன் the spot வீங்கிருச்சு அது. அப்போ கூட அவன் சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பான், என்ன பாரு பட்டுருச்சா, சாரி பாரு தெரியாம பட்டுருச்சுன்னு எந்த ரியாக்ஷனுமே அவன் ஃபேஸ்லேருந்து வரல. அவன் சிரிச்சுக்கிட்டே it's okay it's okay, சரியாக போயிடும் சரியாக போயிடும். கனிக்கு கூட அந்த பதட்டம் வரல. அப்போ யாருக்குமே அந்த பதட்டம் வரலன்னும் போது அதை வந்து ஆப்வியஸாக ஜஸ்ட் லைக் that இவன் வந்து ஒரு திமுறையும் தெனாவட்டையும் காமிச்சதை தான் அவன் காட்டுனுச்சு. அவன் அந்த கண்ணில் அடிபட்டதுக்கு அவன் அதெல்லாம் ஷூ மிதிக்கிறதுக்கு முன்னாடியே அவன் அந்த அக்ரஸிவ்ல தான் இருந்தான். அதனால தான் அப்படியாச்சும் அது ஆனது கூட அவன் ரியலைஸ் பண்ணலை, கில்ட் வரல அவனுக்கு. அந்த பொண்ணு அதை ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டு திருப்பி வந்து ஆடும்போது தான் மிதிச்சு ஆடுறா, நீ என்னை மிதிச்சு ஆடுறா, மிதிச்சு ஆடுறல்ல ஆடுறா அப்படின்ற சொல்லும்போது தான் சாரி சொல்லிட்டு அதை பண்ணேன். அந்த இடத்துல ஆப்வியஸாக அவங்க அக்காவையோ தங்கச்சியோ இல்லைனா வந்து சுபி தங்கச்சியை பார்க்குறானோ இல்லைனா ரம்யாவை தங்கச்சியை பார்த்தானோ என் கனி அக்காவை பார்க்குறான், அவங்கெல்லாம் யாராக இருந்தால் என்ன பண்ணியிருப்பான், கண்ணில் அடிபட்டோடனே சாரி சாரின்னு சொல்லி அந்த எபிசோட் ஃபுல்லாக முக்கி முக்கி அழுதுருப்பான். என்னால் தானே இப்படி ஆயிடுச்சு சாரி, என்னதான் இருந்தாலும் என்னால் தானே இப்படி ஆயிடுச்சு சாரி சாரின்னு முக்கி முக்கி அழுதுருப்பான். அடுத்த நிமிஷம் அவங்க திருப்பி அவங்களே ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்போட வந்து விளையாடினா கூட இல்லை என்னால் விளையாட முடியாது, ஓகே நீயே வின் பண்ணதா இருக்குன்னு விட்டு கொடுத்து நல்லாவும் பட்டம் வாங்கியிருப்பான். அந்த இடத்துல நிஜமாவே செயின்ட்டு சபரியா கூட அவன் இருந்திருப்பான். கேட்டால் ஏன்னா முத்துலாம் 2-3 இடத்துல அது மாதிரி பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லும்போது அந்த இந்த டாஸ்க்லலாம் மாஸ்க் டாஸ்கில் மாஸ்க் இந்த சீசன் மாஸ்க் போன சீசன் பொம்மை டாஸ்க்லலாம் மஞ்சரி வந்து ஜெஃப்ரி கிட்ட அந்த பொம்மையை எடுன்னு சொல்லியிருப்பாங்க, யார்கிட்டயோ இருக்க பொம்மையை வந்து எடுன்னு சொல்லியிருப்பாங்க மஞ்சரி முத்துவை. அப்போ வந்து நான் ஒன்றும் ஜெஃப்ரி கிடையாது, என்னால் எடுக்க பவித்ரா கிட்டேயோ சம்திங் யார்கிட்டயோ ஒரு லேடிஸ் கிட்ட இருக்க பொம்மையை எடுக்க சொல்லியிருப்பான். அப்போ நான் ஒன்றும் ஜெஃப்ரி கிடையாது, நான் எடுக்க மாட்டேன் அப்படிலாம் சொல்லி அவன் ஒன்று பண்ணியிருப்பான்னு சொல்லும்போது அது அவனோட பாயிண்ட் ஆஃப் வியூனா. இந்த இடத்துலையுமே கனியோ இல்லை வேற யாராவது இருந்திருந்தா அவங்க கண்ணில் ஆல்ரெடி என்னால் அடிபட்டுருச்சு, இப்போ இன்னமும் ப்ரெஷர் கொடுத்து என்னால் அந்த கேம் ஆட முடியாது அப்படின்னு சொல்லி சைக்கலாஜிக்கலாக வந்து அவர் வந்து ரொம்ப நல்லவன் பேர் வாங்கி அந்த ஒன்று அந்த கேமை விட்டு கொடுத்துருப்பான், இல்லைன்னா விளையாடியே இருக்க மாட்டான், ரைட்டா? ஆனால் நீங்கள் பாருன்னு வரும்போது விட்டு கொடுக்காம நீங்கள் பண்ணது உங்களுக்கான விஷயம், நீங்கள் விட்டு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அப்போ அவ கேம் அவ ஏன் விட்டு கொடுக்கணும்? அவளும் நான் வந்து ஆடுறேன், எனக்கு வலி எனக்கான விஷயங்கள் இருக்குந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு நான் தயாராக இருக்கேன்னு ஆடுறேன்னு சொல்லும்போது எப்படி அந்த பொண்ணு தப்பாவா? இவன் சரின்னா அவளும் சரிதான், இவன் தப்புன்னா அவளும் தப்பு அப்படின்னும் போது இவன் சரியா தானே ஆடினான்னு சரியா நீங்கள் சொல்றீங்க, அப்போ அவளும் அவளுக்கான கேம் ஆடினா சரிதானே, இதுல என்ன அவன் மட்டும் எங்க தப்பாகிறா அப்படின்னு சொல்லும்போது நியாயமா பார்த்தா இவன் தான் தப்பு, அவ்வளோ அக்ரஸிவ்னஸோட ஆடினதுக்கு. ஓகே, அதுக்கப்புறம் இவன் கேம்ல இவன் வந்து வெளியிலேயே வரல அப்படின்னு சொன்னது அவனோட பிரச்சனை. அவனுக்கு மனசுக்குள்ள ஒரு கில்ட்டோ இல்லைனா ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சியோ இல்லைனா வெளில எப்படி போயிருக்கோன்ற பதட்டமோ ஏதோ ஒன்று வந்துருச்சு. நீ அதுக்காக அழுதுட்ட, சீன் போட்ட, வெண்ட் அவுட் ஆகிட்ட, வெளில வந்துட்ட, நீ டாஸ்க் ஆட வேண்டியது அதுக்கப்புறம். அப்போ அந்த பொண்ணால தான் நீ கேம் ஆடலை கேம் ஆடலன்ற மாதிரி வெளில எல்லாம் பேசிட்டு உன் மேல என்ன அந்த ஒரு சிம்பத்தி கார்டை நீ கிரியேட் பண்ணிருக்கியானும் போது இதை தான் அமித் ஒய்ஃப் வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் கேமே இல்லை, நீ ஆடு நீ ஆடுனா நம்ம கண்ணில் அடிப்பட்ட அந்த பொண்ணு எப்படி இருக்கா என்ன அதோட ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பை நீ எதுவுமே எங்கேயும் பேசலை, ஆனால் சபரிக்கு நீ மோட்டிவேஷன் கொடுத்துட்டு போன. அப்போது அதே மாதிரி உள்ளே வந்த பாரு அம்மாவும் வந்து சபரியை கேள்வி கேட்கல, விக்ரம் எதுவும் சொல்லலை, கமருதீனையும் பெருசாக பேசலை. அப்படின்னும் போது நாசுக்கா என்ன சொல்லணுமோ, தன்னோட பொண்ணுக்கு என்ன சொல்லணுமோ, பொண்ணை எங்கே கரெக்ட் பண்ணணுமோ அதை மட்டும் சொல்லிட்டு போனாங்க. சுபி அப்பா இன்னைக்கு வந்தப்பவுமே வந்து அவன் கையை பிடிச்சி கூட்டு வந்தது செய்யறது அப்படின்னு சொல்லும்போது, அப்போது நீ நல்ல புள்ளையா எல்லார்கிட்டயும் இரு, எல்லார்கிட்டையும் அப்பா அம்மா கிட்டே நல்ல பேர் வாங்கிக்கோ, எல்லாமே பண்ணு, சாண்ட்ரா குழந்தைங்களுக்கு நல்லா தாய் மாமாவா இரு, கனி குழந்தைங்களுக்கு தாய் மாமாவா அதெல்லாம் இரு. ஆனால் கேம் வைஸ் நீ என்ன பண்ண? நீ வந்து உன் கேம் ஆடணும் ஆடன்னு சொல்லி நைட்டில் உட்காந்து அந்த கும்பல் கூட நீங்கள் வந்துட்டு ரகசியம் பேசினது தான் பெரிய விஷயம். அதை வந்து ஒன் ஹவர்லலாம் பெருசாக வரல. அப்படியே ரகசியம் பேசினா அது பாரு இல்லாமல் உங்கள் ரகசியம் எதுவுமே செல்லுபடியாக இருக்காது. நேற்றுமே அதான் பேசுனீங்க. என்ன இப்போ பாரு விட்டுட்டு திவ்யா பிடிச்சிருக்கீங்க. அதாவது பாரு தான் ஷோ ரன்னர்னு உங்களுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. திருப்பி திருப்பி அவளை பற்றி பேசி அவளை பெரிய ஆள் ஆக்க வேணாமா அப்படிங்கிறத விடவும், இன்னொன்று எப்படியும் பாரு தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது உங்கள் மைண்டில் வந்திருக்கும் போல இருக்குது. அந்த பயம் வந்தோடனே சரி ரன்னர் பொசிஷனுக்காவது நம்ம போய் நிற்கலாமேன்ற பயத்தில் தான் நீங்கள் எல்லாம் பேசுகிறீங்க. அது கனியாகட்டும், Sabari ஆகட்டும், விக்ரம் ஆகட்டும், எல்லாருமே ஓகேவா. சுபியம்மா ஆல்ரெடி டைட்டில் வின்னர் அவங்க டிசைட் பண்ணிட்டாங்க, அது ஓகே, அவங்க மேனிஃபெஸ்ட் பண்ணிருக்காங்க, அது அவங்க இஷ்டம், அதை நம்ம எதுவும் சொல்ல முடியும். அதை அவங்க தம்பியே வந்து உடச்சி விட்டு போயிட்டார். உனக்கு என்ன டைட்டில் வின்னர் ஆகணும்னு சொல்கிறேன், ஆனால் பெருசாக அதுக்கான எஃபர்ட்டே போடல. நீ என்ன வின் பண்ண மட்டும்தான் ஒத்துக்குவியா, தோத்தா ஒத்துக்க மாட்டியா? டாஸ்கில் ரெண்டுமே தானே இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பீட் பாக்ஸிங் பண்ணுறதை நிறுத்து, முதல்ல அதை ஸ்டாப் பண்ணிட்டு கேம் ஃபோக்கஸை பண்ணு அப்படின்னு சொன்னதெல்லாம் எனக்கு எப்படி இருந்ததுன்னா, எந்த ஃபேமிலியும் இப்படி வந்து அவங்கவுங்க மெம்பர்ஸை விட்டு கொடுக்கல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒன்றுமே செய்யலைனாலும் தன்னோட புள்ளையோ பொண்ணையோ வந்து அக்காவையோ தம்பியோ வந்து அந்த இடத்துல வச்சு நீ நல்லா பண்ணிருக்க, இன்னும் நல்லா பண்ணு அப்படின்னு ஒன்றுமே பண்ணாத கனியை கூட விஜயலட்சுமி தூக்கி வச்சுட்டு போனாங்க. உங்களோட ஃப்ளாஸையும் சொன்னாங்க. ஆனால் இந்த இடத்துல இது சரியாக இருக்குது, இந்த இடத்துல இது தப்பாக இருக்குன்னு ஒரு புட்டு புட்டு வச்சுட்டு போனாங்க. Sabari வந்து நீ நியாயமாக ஆடு, எங்கே நியாயம் நிற்கணுமோ அங்கே நில்லுன்னு அப்படியே தெளிவாக வந்து அவங்க அக்கா அம்மாவும் சொன்னாங்க. ஏமா உன் புள்ள பண்ணதே தப்பு, அந்த தப்பு நீ அட்ரஸ் பண்ணாமல் இன்னும் வேறு இடத்துலையாவது இங்கே தப்பு நடந்தால் கும்பலாக இருந்தால் அதில் எது சரி தப்புன்னு பேசின்னு ஒரு அட்வைஸ் கொடுத்துட்டு போகிறீங்க. எனக்கு புரியல. அது ஒன்றாச்சு. அப்போது என்ன இருந்தாலும் தன் குஞ்சு காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுன்ற மாதிரி அவங்கவுங்க வீட்டு ஆளுங்க அவங்கவுங்க வீட்டு பிள்ளைங்களுக்கோ பொண்ணுக்கோ சப்போர்ட் பண்ணிட்டு போனீங்க. திவ்யாக்கா அவங்க அப்பா அம்மா சப்போர்ட் பண்ணிட்டு போனாங்க. இதில் சுபி நிலமையை தான் நான் வந்துட்டு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அவங்க வீட்டு ஆளுங்களே அந்த பொண்ணை விட்டு கொடுத்தது. அதுலேயும் அவங்க தம்பி பேசினதெல்லாம் வந்து எனக்கு எப்படி இருந்ததுன்னா, அக்கா நீ நல்லா ஆடுற, ஆனால் இந்த இடத்துல மட்டும் அதை சரி பண்ணிக்கோ, இது இன்னும் கொஞ்சம் இப்படி பண்ணு, இல்லை இது இப்படி பண்ணாதன்னு சொல்லியிருந்தால் நல்லாயிருக்கும். டோட்டலாக அவளோட கான்ஃபிடென்ஸு கிட்டத்தட்ட விக்ரம் பண்ணதுக்கும் அவன் தம்பி பண்ணதுக்கும் எனக்கு பெரிய வித்தியாசம் தெரியல. எனக்கு என்ன அந்த இடத்துல தோணுச்சுன்னா, சுபியோட தம்பிக்கும் கொஞ்சம் மேல் ஈகோ இருக்குமோ, தன்னை விட தன் அக்கா பெர்ஃபார்ம் பண்ணுறா. ஏன்னா வீட்டில் எல்லாரும் பேசுவாங்க தானே, பொம்பளை பொண்ணு இவ்வளோ தூரம் போயிட்டு ஒரு ஷோவில் பண்ணிட்டு செஞ்சுட்டு இந்த அளவுக்கு நிற்கிற அடா என் பொண்ணை பார்த்தா எனக்கு பெருமையாக இருக்குன்னு ஒரு அப்பாவும் ஒரு அம்மாவும் அங்கே சொல்லியிருப்பாங்க தானே வீட்டில். அப்போ ஏதோ ஒரு இடத்துல அவனுக்கு அது அடியும் வாங்கியிருக்கலாம். அதனால அவன் என்ன பண்ணான்னா அது தெளிவாக தைரியமாக அப்படி சொல்லாமல், ஏன்னா இந்த மாதிரி இருக்காங்க நிறைய பிரதர்ஸ் இருக்காங்க, என்னதான் ஒரே ஃபேமிலியாக இருந்தாலும் ஒரே ரத்தமாக இருந்தாலும் அந்த வீட்டில் ஒரு பொண்ணு வளர்ந்து வரான்னா அப்பாவை விட பெட்டராக இருக்கா, அண்ணன் தம்பியை விட பெட்டராக இருக்கான்னா அந்த வீட்டில் இருக்க ஆம்பளைங்களே அதை ஒத்துக்கிறதுக்கு கஷ்டம்.